ஹலோ மக்களே, இவன் எங்கடா கையில கவரை தூக்கிட்டு எங்க நடந்து போயிட்டு இருக்கான் அப்படின்னு தானே பாக்குறீங்க. மக்களே, நேற்று எங்க ஊர்ல பயங்கரமான மழைங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மழை விடவே இல்லைங்க. அந்த அளவுக்கு மழை வெளுத்து கட்டிருச்சு. மக்களே, நாங்க ஆல்ரெடி விவசாயம் பண்றதுக்காக வயலெல்லாம் ஓட்டி நல்லா சூப்பரா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. டிராக்டர்ல வயலெல்லாம் ஓட்டின கையோடய அப்படியே பார் போட்டெல்லாம் நாங்க நினைச்சிட்டே இருந்தாங்க. எங்க வீட்டு பக்கத்துலேயே எங்க பெரியப்பாவும் எங்க மாமாவும் ஏறு மாடு வச்சிருக்காங்க. அந்த ஏறு மாட்டை வச்சு ஓட்டி நல்லா பார் சூப்பரா போட்டு கொடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ அதனால அவங்க கிட்ட போய் சொல்லி வச்சிருந்தோமா, சரி அடுத்த நாள் காலையில போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வயலெல்லாம் ஓட்டி வச்சிருந்த நேரமோ என்னமோ தெரியல, அன்னைக்கு ராத்திரியே மழை நல்லா வெளுத்து வாங்கிருச்சுங்க. இன்னைக்கு மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோளத்தை எல்லாத்தையுமே இன்னைக்கு ஊனி வச்சா கண்டிப்பா நாளைக்கு மழை வராம போயிடுச்சுன்னா சோளம் எல்லாமே தண்ணி ஏறாம காஞ்சு போயிருங்க. ஸோ அதனால சின்ன வயல் ரெண்டு இருக்கு, அது மட்டும் நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து ஊனிடலாம்னு பிளான் பண்ணிட்டோம். மக்களுக்கு மழை தான் பெஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டு நல்லா ஹைபிரிட் சோளமா பார்த்து நல்லா ரகமா ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் சனிமூலையில நின்று சோளம் நல்லா முளைச்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி நல்லா கும்பிட்டு அந்த சனிமூலையிலே ஒரு 2-3 சோளத்தை ஊனி விட்டாங்க. சரி, அந்த இடத்துல ஊனதுக்கு அப்புறமா எங்க இருந்து ஊனணுமோ அப்படியே லைனா அப்படியே கவுரு தூக்கி போட்டு நானும் எங்க அம்மா ஊனிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஊர் சைட்லாம் ஒரு பயிர் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சனிமூலையில நின்று சாமி கும்பிட்டு தாங்க நாங்க ஊனுவோம். இதே மாதிரி உங்க ஊர்ல நீங்க பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. சின்ன வயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பார் கூட போடலங்க. ஏன்னா தண்ணி விட்டாலே கொஞ்ச நேரத்துல நல்லா பாஞ்சு வந்துடும். அதனால நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து அந்த சோளத்தை ஒவ்வொன்றா கவுரு தூக்கி போட்டு ஊன ஆரம்பிச்சிட்டாங்க. வயலெல்லாம் நல்லா சூப்பரா ஓட்டி வச்சிருந்தனாலே என்னமோ தெரியல, சோளம் ஊன்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்துச்சு. நானும் அதை என்ஜாய் பண்ணி ஊனிட்டு இருந்தேங்க. ஸ்டார்டிங் என்னமோ நல்லா தாங்க போயிடுச்சு. நானும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஊனிட்டு தான் இருந்தேன். ஆனா கொஞ்ச நேரம் ஆக ஆக எனக்கே அப்படியே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வேற வழியே இல்லைங்க, இந்த ஈரத்திலே சோளத்தை ஊனா தான் நல்லா முளைச்சு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பப்போ பிரேக் எடுத்துட்டு அந்த சோளத்தை நானும் எங்க அம்மாவுமே சேர்ந்து ஊனி முடிச்சிட்டேங்க. சோளம் எல்லாத்தையுமே ஊனி முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே எழுந்துச்சுங்க. லைட்டா எழுஞ்ச உடனே அந்த இடுப்பெல்லாம் அப்படியே பெண்டு வாங்கிடுச்சு. செமையா வலிச்சதுங்க. அப்படியே பூண்டுலாம் இருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி போட்டு நான் சொன்னல 2 வேலுன்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஊனிட்டோங்க. பக்கத்துல ஒரு பெரிய கல்லா இருந்துச்சுங்க. அந்த கல்லு மேல உட்காந்ததுக்கு அப்புறமா தாங்க சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் என்ன, அந்த சோளத்தெல்லாம் ஊனி முடிச்சாச்சு. அந்த மீதி இருந்த சோளத்தையும் சொம்புல கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுங்க, அந்த சொம்பையும் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.